ம், காலங்காத்தாலே கிளம்பிட்டாவளே. ஷோ, கிளவி வருதுன்னு சொன்ன நேரத்துல இருந்தே எனக்கு பதட்டமா இல்லையா இருக்கு. இவ்வளோ நாளும் அங்க நின்னாச்சு இல்லையா, மறுபடி ஏன் வந்து என் உயிரை எடுக்கணும்? ஐயோ, பேசாம உமா வீட்டு விரட்டி விட்டுலாமோ? அவ வாணி சொல்லி கூப்பிட்டா கூட இந்த கிழவி போவாதே. ம், என்ன பண்ண? சரி, நம்ம யோசிச்ச மாதிரி இங்க ஒரு மாசம் அங்க ஒரு மாசம் நீ நிக்கட்டு. நம்ம வீட்டுல உள்ளவன் தான் நம்ம பேச்ச கேட்கவே மாட்டான் இல்லையா? என்னத்த பண்ண? வந்த உடனே எப்படி ஏதாவது பிரச்சனையை கிளப்பதான் செய்யும் இந்த கிழவி. என்ன சின்ன பொண்ணு வீட்டுக்குள்ளே வாக்கிங் போயிட்டு இருக்கா?
அதான் என்னன்னு தெரியலையே உமா.
எப்ப வரேன்னு தெரியலையே. உம் ஐயையோ வசந்தி, எப்படி ராணி மாதிரி சுத்திட்டு இருந்தா உன்னையே புலம்ப வச்சுட்டாளோ பாரு. அக்கா, நே சின்ன பொண்ணு இழுவ வாங்க.
என்ன நாலு வீட்டுக்குள்ளே வாக்கிங்கா போயிட்டு இருக்கு, என்னாச்சு?
என்னத்த சொல்ல சின்ன பொண்ணு, காலங்காத்தால பாரு வெளிய விடிய கூட இல்ல. இப்பவே போய் கூப்பிட போயாச்சு, எங்க அம்மைய கூட்டிட்டு வரேன்னு. ஷோ, என் மாமியார் வருதுன்னு சொன்ன நேரத்துல இருந்தே எனக்கு ஒரே தலைவேதனையா இருக்கு சின்ன பொண்ணு. ம் ஆமாக்கா, நேத்து நைட்டெல்லாம் தூக்கமே வரல பார்த்துடுங்க. கொஞ்ச நேரம் தூங்குனேன். தூக்கத்துல கூட கனவுல உங்க மாமியார் வந்து என்ன டார்ச்சர் பண்ணுதுக்கா. உங்க மாமியாரா? உங்க மாமியாரு? ஆ, எனக்கு மட்டும் இல்லைன்னா மனசுல வச்சுக்க, உனக்கு மாமியார் தான். விட்டு அப்படியே என் தலையிலே சாத்திர போல இருக்கு. இல்ல, அவியலுக்கு எப்பவுமே மூத்த மருமகளை தானே பிடிச்சோம், அதான் சொன்னேன்.
எப்பா எனக்கு இப்பதான்ப்பா நிம்மதியா இருக்கு.
ஏன் சின்ன பொண்ணு ஏன் அப்படி சொல்லியா? என்னண்ணா நான் கஷ்டப்பட்டது உனக்கு அவ்வளவு சந்தோஷமா?
அது இல்லக்கா, உன் மாமியாரை ஏமாத்திட்டு வா, உன் மாமியாரை ஏமாத்திட்டு அங்க போவேன் இங்க போன்னு எத்தனை நாள் என்ன கூப்பிட்டுருப்பிய, இனி வாங்க பார்க்கலாம்.
ம், அது எனக்கு எங்க போகணும் தோண நான் போகதான் செய்வேன். நான் யாரையும் பார்த்து பயப்பட மாட்டேன் சின்ன பொண்ணு. ஏன்னா நான் வசந்தி.
பாப்போம் இன்னும் எவ்வளவு நேரத்துக்கு நீ.
ஐயோ சின்ன பொண்ணு வந்துட்டு நினைக்கும் பாத்துக்க. சரி அப்ப நான் போயிறேன். என்னத ஓடிட்டியா? பாரு சின்ன பொண்ணு, இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தா வந்தாச்சுன்னு சொன்னா எப்படி ஓடிய பாரு. இவன் எங்க ஓடினா? அவ ஓடுனதுல ஒரு அர்த்தம் இருக்கு, இவன் ஏன் ஓடியா? சரி போய் பாப்போம் என்னாச்சு ஏதாச்சு. நீ எதுவா இருந்தாலும் வசந்தி மனச கொஞ்சம் தேத்திக்கிட்டே போ. வந்த உடனே கிளாஸ் தொடங்க தான் செய்யும், தைரியமா போ.
அப்புறம் குட்டி பொண்ணு என்ன பண்ணாம்மா, என்னாச்சு?
ரேவதிய பிள்ளைதான் மக்கா, ஒரே காமெடியா இருந்து. நேத்து நான் சாதனங்களெல்லாம் எடுத்து வச்சதுல இருந்தே அம்மம்மா எங்க போறீங்க எங்க போறீங்கன்னு சொல்லிட்டு கேள்வியா கேட்டுட்டு இருந்தா.
சின்ன பிள்ளை இல்லையாம்மா, நீங்க கூடயே இருந்ததுல கிளம்புனா அவ்வளோ ஒரு மாதிரி இருந்திருக்கான்.
ஆமா ஆமா மக்களே, அதான் அதடா காலையில எல்லாம் உறங்கிட்டு தானே இருப்பா, ராத்திரி வேற ஒரே அழுவ. அதான் அவ உறங்கிட்டு இருக்கும்போது உனக்கு கூப்பிட வர சொன்னேமா.
வாங்கம்மா டீ குடிக்கலாம்.
அத்த எப்ப வந்தீங்க? இப்பதான். எப்படி அத்த இருக்கிறீங்க? என்ன நல்லா மெலிஞ்சு போயிட்டீங்க. என்ன அங்க சாப்பாடுலாம் சரியில்லை என்னமோ? ஆமா, ரொம்ப அக்கறை இருக்க மாதிரி இப்ப நல்லா விசாரி. ஒரு நாளாவது என்ன அங்க வந்து பார்க்க வந்திருப்பியா? அது கொஞ்சம் வேலை இருக்கும், அதனாலதான் வர முடியல. ஆனா நான் ரேவதிட்ட அடிக்கடி ஃபோன் பண்ணி எல்லாம் பேசுவேன். உங்களுக்கு ஃபோன் பண்ணா அப்புறம் நீங்க எடுக்க மாட்டேங்கிறீங்க.
வசந்தி வா, போய் அம்மை காஃபி ஏதாவது எடுத்துக்கிட்டு வா.
ஆ என்ன எடுத்துட்டு வரீங்க? காலையில வீட்டுக்கு ஒருத்தி வந்துருக்க, இந்த பனியில வேற வந்துருக்க. அவ வந்த உடனே காஃபி கேட்டுதான் குடுப்பியா நீ? ஆ உனக்கா எடுத்துட்டு வந்து தெரியாதா? தொடங்கிட்டா. அது அது ஒண்ணும் இல்லாத்தே, நீங்க டீ குடிப்பீங்களா காஃபி குடிப்பீங்களான்னு எனக்கு தெரியாது பாத்தீங்களா? அதான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நான் என்ன குடிப்பேனே உனக்கு தெரியாது. அப்ப பாரு, கல்யாணம் முடிஞ்சு எவ்வளவு நாள்தான் நீ என் கூட இங்க இருந்திருப்பானே. கல்யாணம் கட்டிட்டு வந்த உடனே விரட்டி விட்டுட்டாங்க இல்லையா? ம் ஒவ்வொரு பேச்சுக்கும் ஒவ்வொரு எதிர் பேச்சு வச்சிருக்கோம்ப்பா. ச்சே, பேசுறதுல இதை அடிச்சுக்க ஆளே கிடையாது போல. என் மோளுக்கு வீட்டுல இருந்தேனா அப்படியே அங்கேயே இருந்துருவேன் நினைச்சியோ? திரும்ப வரமாட்டேன்னு நினைச்சியோ? திரும்ப வந்துட்டேங்க. திரும்ப காஃபி எடுத்துட்டு வரேன் அத்தை. காஃபி வேண்டாம், நான் டீ தான் குடிப்பேன். எடுத்துட்டு வரேன் அத்தை. பாப்கார்ன் மண்டை வந்த உடனே தொடங்கிட்டா. ச்சே, அவ அந்த கிளி கிளிக்கியா என்ன நின்னு சிரிச்சுக்கிட்டு நிக்கான் ஓட்டடா உச்சி. என்ன திரும்பி நின்னு யோசிச்சுட்டு இருக்கா? எப்படா கிளம்புவோம் என்னனியா? அத்தே அதெல்லாம் இல்ல, சும்மா எல்லாம் பேசி நிக்காம சீக்கிரம் போய் டீயை போட்டு எடுத்துக்கிட்டு வா போ. ஆ சரி அத்தே, தப்பிச்சோம். பயிர் வசந்தி. ஒரு நிமிஷம் நில்லு. ஆ என்னத்தே? காலங்காத்தால எலும்பி
முத்தத்தெல்லாம் பெருக்கி கோலம் போடுறதெல்லாம் கிடையாதோ இந்த வீட்டுல?
அவ காலைல ஆறு மணி கிளம்புனது இன்னைக்கு தானே, அது உங்களுக்கு எப்படிம்மா தெரியும்?
இல்ல, அது வந்து நான் டெய்லி போடுவேன் தே. இன்னைக்கு காலையிலே கொஞ்சம் மழை வர மாதிரி இருந்துச்சா, அதான் கோரம் அழிஞ்சிடனு போடல.
கோலம் அழிஞ்சிடலன்னு போடல. சரி, ஏன் வீட்டுக்கு முன்னால தூசி எல்லாம் கலைஞ்சிரணிய பெருக்காம இருக்கா? பொம்பளைனா காலையில வீடு வாசல் பெருக்கணும், தெரியாதா உனக்கு?
ஆ, இந்த இந்த இப்போ காஃபி கொடுத்துட்டு பெருக்கிறியா தே?
காஃபி இல்ல, டீ. டீ.
இந்த இந்த எடுத்துட்டு வரேன் தே. ம் ம்.
என்ன முறப்பு, கிளம்பு கிளம்பு. இனியாவது வீடடங்கி இருக்கிறியானி பாப்போம்.
என்னல இப்படி இருக்கிய?
எம்மா
காலையில எலும்பி வீடு வாசல் பெருக்கணும் எடுக்கணும்னு கிடையாதா?
இல்லம்மா, என்னையும் காலையில பெருக்கத்தான் செய்வா. இன்னைக்கு பனி பெஞ்சதால போயிருக்க மாட்டான்னு நினைக்கேன். நான் இப்ப பண்ணிடுவாம்மா.
என்னமோ இங்க இந்த நிலைமை, அங்க என்ன நிலைமையோ. டீய குடிச்சுக்கிட்டு அங்க போறேன்.
ம் சரிம்மா.
என்ன உமா, நாலு முடிய வீட்டுல இருந்து வாடி வந்த உடனே பட பட விளக்கமாறு எடுத்து முற்றத்தை அழகா ஒரு செகண்ட்லயே பெருக்கிட்டியே. ம் ஏன்?
அதான் ஜன்னல் வழியா நின்னு எட்டி பார்த்தேன் இல்லையா, என் மாமியார் என்ன சொல்லுதுன்னு. ஆ, நாலு முடிய வெளுத்துலயே வாங்கிட்டு இருந்து டீய கொண்டு வரல, முட்டத்தை பெருக்கல, அப்படி இப்படின்னு. அதான் நான் வந்தோன்னா முட்டத்தை பெருக்கிட்டேன். எப்படியும் கிளவி இங்க வரத்தானே செய்யும்.
சூப்பர் உமா, இருந்தாலும் ம் ம்.
எட்ட வாங்க.
என்ன நாலு, என்னாச்சு?
என்னத்த சொல்ல சின்ன பொண்ணு, வந்த நேரம்னே கறி தொடங்கிட்டா பத்துக்க. அது ஏன் அங்க கிடக்கு, இது ஏன் இங்க கிடக்கு, டீயை ஏன் போடல, அப்படி இப்படின்னு. நான் வர ஆத்திரத்துக்கு ஏதாவது சொல்லி விட்டுருவேன். பொறுமையா போனேங்க, நான் அமைதியா போயிட்டு இருக்கேன். இங்க இவ்வளவு காட்டு காட்டுறீங்களே, அங்க லைட்டா காட்டிட்டு வந்தாதான் என்ன சொல்லுவானா இழுவ? சொல்லுவா. இப்ப வரும் பாரு, உன் வீட்டுக்கு இப்ப வரதானே செய்யும், அப்ப பாத்துக்கலான்னா. காலையில பால் வாங்க போகும்போது இந்த முட்டை எல்லாம் அவ்வளவு தூசியா இருந்து எப்ப பெருக்குனா? நீங்க வாங்கின ஏச்சுக்கு பட்ட பட்டா பெருக்கிட்டேன் இல்லையா? எல்லாத்துக்கும் நான் ஒரு சாம்பிளானா? நீங்க பண்ண தப்ப நான் பண்ணக்கூடாதுன்னு நான் பட்ட பட்டா பெருக்கிட்டேக்கா. எப்படி என் சாமர்த்தியம்? எனக்கு வீட்டுக்கே போக பிடிக்கல சின்ன பொண்ணு. ஷோ, எங்கேயாவது போயிடலாம் போல இருக்கு. வந்த ரெண்டு நிமிஷமே என்னால தாங்க முடியல. என் பாட்டுக்கு சுதந்திர பறவையா பறந்துகிட்டு திரிஞ்சேன் பாரு. இது வந்து என்னை இப்படி ஆக்கிட்டு போங்க. காணலன்னா மறுபடியும் தேடிட போகுது. கொஞ்சம் நஞ்சம் கொழுப்பு இல்லைன்னா இழுவ உனக்கு கொஞ்சம் கூடுதலா தான் இருக்கு கொழுப்பு. கவனிச்சுக்கிட்டேன்னா இன்னைக்கு எனக்குன்னா நாளைக்கு உனக்கு. ஷோ, பாலை வேற அடுப்புல வச்சுட்டு வந்தேன், நான் கிளம்புறேன்.
நாலு முடி, பாவம் பாவம் நாலு முடி இப்படி ஓடி ஓடி வேலை செய்ததை நான் பார்த்ததே இல்லை.
பாரா, இனி நாலு முடி எவ்வளவு வேலை செய்யுதுன்னு.
ஆமா, உன் மாமியார் அங்க மட்டும் நிக்காது, இங்கே வரதானே செய்யும்.
வரேன் சின்ன பொண்ணு, வரும்போது பாத்துக்கலாம். ஹம், எதுக்கு பயந்துகிட்டு?
இருந்தாலும் ரொம்ப தைரியம் தான் உமா உனக்கு.
என்ன நீங்க முன்ன போங்க சித்தப்பா, நான் வரேன்னு சொன்னா இன்னும் ஆளை காணல. ம்
இந்த மனுஷனுக்கு நேற்று ராத்திரிலேருந்தே சரியில்லை, எதையோ மனசுக்குள்ள போட்டு குழப்பிட்டே இருக்கிற மாதிரி இருக்கேவ. என்னவா இருக்கும்? ஏங்க?
ம் என்ன?
நானும் நேற்று ராத்திரிலேருந்தே பார்த்துட்டு தான் இருக்கேன். ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்கிறிய, ஏன் என்னாச்சு? எதுனாலும் சொல்லுங்க.
நான் சும்மா இல்லையா இருக்கேன், ஒரு மாதிரி இருந்துச்சு அதனால தான்.
ஒரு மாதிரி இருக்கா? என்னங்க என்ன சொல்றீங்க? என்னாச்சு? மறுபடியும் ஏதாவது கஷ்டம் ஏதாவது இருக்கா? நான் வேணா கௌதமுக்கு ஒரு ஃபோன் பண்ணட்டா?
நீ யாருக்கும் ஃபோன் பண்ணண்டாம், கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. இப்போதான் கொஞ்சம் சுடு தண்ணி குடிச்சேன், அதான் அப்படியே இருக்கேன்.
பூங்குடிக்கு வேணா ஃபோன் பண்ணி வர சொல்லட்டாங்க? ஆ?
நீ பதறாம இரு, ஒன்றும் இல்லை, கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு அவ்வளோதான்.
வேற ஒன்றும் இல்லைல்ல?
வேற ஒன்றும் இல்லைம்மா. சித்தப்பா.
மாலையிடும் சொந்தம் முடி போட்ட பந்தம் பிரிவென்னும் சொல்லே அறியாதது. அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே. மடி மீது துயில சரசங்கள் பயில மோகங்கள் ஆனந்தமே. நல்ல மனையாளின் நேசம் ஒரு கோடி, சம்சம் எனும் வீணை பாடுவேன் தோழி, என் ஜீவன் உன்னோடுதான்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.